உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு. உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை புசிப்பிட வழிபாரு. சுபவேளை நாளை மாலை சூடிடு. அட எவனுக்கு என்ன குணம், எவனுக்கு என்ன பலம், கண்டதில்லை ஒருவருமே. ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முடிக்கும் அதுவரை பொறுமனமே. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திவ்ய ஒளி மன்றத்தினூடாக தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட அங்குள்ள அங்கத்தவர்கள் அனைவரின் வேண்டுகோளுக்கிணங்க எமது நேரடி ஒளிபரப்பு நேர்காணலுக்கான எமது உடப்பூர் கிராமத்தில் வசிக்கும் பரமசிவம் ஐயா அவர்களோடு ஒரு சிறிய ஒளிபரப்பு.
நான்
உங்களுடைய அறிமுகம் பற்றி தர முடியுமா?
ஆம், நான் மாயாண்டி பரமசிவம். நான் மீன்பிடி தொழில் செய்பவன். எனது மனைவி பெயர் முருகேஸ்வரி. எனது மகன் இருவர் பெயர் சதீஷ் மோகன், விஸ்வகுமார். எனது மகள் பெயர் கேசப்பிரியா. கேசப்பிரியா. நான் இசைத்துறையிலும் கலைத்துறையிலும் அதிக நாட்டம் கொண்டவன். நான் முதன் முதலாக எனது மூத்த சகோதரர் சாம்பசிவம் அவர்களுடன் இணைந்து பல இடங்களுக்கு சென்று கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளேன்.
ஐயா அவர்களே, நீங்கள் எத்தனை வயதிலிருந்து எத்தனை வருட ஆண்டுகளாக இந்த இசைத்துறையில் ஈடுபட்டுள்ளீர்கள் என்று கூற முடியுமா?
ஆம், நான் சிறிய வயதிலிருந்து இன்று வரை நாற்பது வருட காலத்திற்கு மேற்பட்ட காலங்கள் வரை ஈடுபட்டுள்ளேன்.
எமது உடப்பூர் கிராமத்தில் வில்லிசையில் பெயர் பெற்ற மறைந்த எமது சோமாஸ்கந்தர் ஐயா அவர்களோடு நீங்கள் சென்ற இடங்களை குறிப்பிட முடியுமா?
முடியும். நான் நான் கொழும்பு, நாவலப்பிட்டிய, நுவரெலியா, கண்டி, மாத்தறை, பொகவந்தலாவலை, பாணந்துறை, திருவண்ணாமலை, வவுனியா, சிலாபம், முன்னேஸ்வரம் இது போன்ற இடங்களுக்கு சென்றுள்ளேன்.
யார் யாரோடு நீங்கள் இந்நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளீர்கள்?
நான் சோமாஸ்கந்தர், மிருதங்கம் சின்ன பிள்ளை, ஹார்மோனியம் காளியப்பன், மிருதங்கமாக சாம்பசிவம், பட்டம் செய்பவர் சிவபாலன் அம்முனா இவர்களோடு கலந்து கொள்கிறேன்.
நீங்கள் இதுவரை பெற்ற சான்றிதழ்கள், விருதுகள் பற்றி கூற முடியும்?
நான் அறநெறி மாணவன் மாணவிகளுக்கு இரண்டு தரத்தாருக்கும் நான் அந்த கோலாட்டங்களை
ஐயா அவர்களே, நீங்கள் இதுவரை பெற்ற சான்றிதழ்கள், விருதுகள் பற்றி கூற முடியுமா?
ஆ முடியும். கொழும்பு தமிழ்ச்சங்கம் தமிழ்ச்சங்கத்தினால் ஒன்றுக்கு இரண்டு மூன்று முறையாக சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது பொகவந்தாவளை, புளிச்சாக்குளம், உடப்பு இப்படியாப்பட்ட இடங்களில் சான்றிதழ் கிடைக்கப்பெற்றுள்ளது.
ஐயா அவர்களே, உங்களுக்கு இதை தவிர்த்து எந்த கலைத்துறையில் அதிக நாட்டம் கொண்டுள்ளீர்கள்?
நான் அறநெறி மாணவன் மாணவிகளுக்கு இருதரத்தாருக்கும் கோலாட்டங்களை காட்டி பழகி கொடுத்து கொடுத்துள்ளேன். அது மட்டுமல்ல, ஆண்களுக்கு டோல்கி வாத்தியங்களையும் காட்டி பழகி கொடுக்கின்றேன்.
நீங்கள் மத்தளம் இசைத்து காட்ட முடியுமா? காவியம் கும்மிப்பாடல் எச்சரிக்கை என்ற தலைப்பில் உங்களது தொடருங்கள்.
ஆ தொடரா. நான் முதல் நம்ம உடப்பூர் மரபிசை பாடலாக முதல் பிள்ளையார் காவியம். மூலாதி மூலம் எனும் முப்பொருளும் நீரே, பத்திக்கு வித்தான முழு முதலும் நீரே, அழாக வேதம் அறிந்தவரும் நீரே, ஞான பிரகாசமாய் அமைந்தவரும் நீரே, அலானமுண்டோரின் மகனாரும் நீரே, ஐங்கர கடவுளாய் அமைந்தவரும் நீரே, அலாபிஷேகம் பரம்பொருளும் நீரே, பரமகுருநாதா நமஸ்தே நமஸ்தே. தினதினாதினதினாதினதினானா தினநாதினாதினதி அதினதினானோ தினதினாதினதி அதினதினானதின அநாதினாதினதி அதினதினானோ. அடுத்தவரும் நாராயண் திருவதையின் எச்சரிக்கையாக ஹரியோ ஹரி நாராயண அமலா நித்ய விமலா அம்மா அமலா நித்ய விமலா பரிபூரண வடி வச்ச மாலே எச்சரிக்கை பச்ச மாலே எச்சரிக்கை திருமேவும் செங்கமல மலை மீதே உரைத்தேனே மலை மீதே உரைத்தேனே அருளே கொடுத்தால் தானங்கள் அம்மனே எச்சரிக்கை எங்கள் அம்மனே எச்சரிக்கை. அடுத்து வரும் திருவதையின் கும்மி பாடலாக அந்த தானை தானை தானம் தன அந்த தானை தானை தானம் தனி தானை தானை தானம் தன தந்தனி தானை தானை தான் தந்தனி தானை தானம். திருடப்பில் நகரில் அமர்ந்திடும் செல்வி பங்காளி மேல் கும்மி சொல்ல அம்மா செல்வி பாஞ்சாலி மேல் கும்மி சொல்ல பாரோர் புகழ்ந்திடும் தொந்தி விநாயகர் மங்கைய சீர்வாதம் தான் துணையே அம்மா மங்கைய சீர்வாதம் துணையே. தந்தனி தானை தானம் தன தந்தனி தானை தானை தானம் தானை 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 தானம் தன தந்தனி தானை தானை தானம். அடுத்து வரும் ஊஞ்சல் பாடல் திருவதை. தானை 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 தனாதனம் தானை தனாதனம் தானை தத்தோ அடுத்து வரும் அதேதான். தனதந்திநாதன் நாதந்தினானா நாதன் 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 நானா கண்ணே வண்ண சிங்கிலியே கட்டில் தெய்வமே திருஞ்சல் வண்ணப்பா சிங்கிலியே தெய்வம் ஆடுகிறோம் உன்மாலர் பாதம் பணிந்தோம், பொன்னே உன்மாலர் பாதம் பணிந்தோம். வெற்றியில் செல்வியே அருங்கள், வெற்றியில் செல்வியே ஆரிரோ ஆரிரோ.
அருமை ஐயா, மிகவும் சிறப்பாக இருந்தது உங்களது இசை.
இறுதிப்பாடல்.
இறுதியான ஒரு கேள்வி, நீங்கள் எதிர்கால சந்ததியினர்களுக்கு என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
நான் இந்த வருங்கால பிள்ளைகளில் வருங்கால பிள்ளை
இறுதியான ஒரு கேள்வி, நீங்கள் எதிர்கால சந்ததியினர்களுக்கு என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
நான் இந்த வருங்கால பிள்ளைகளில் வருங்கால பிள்ளைகளும் என்னிடம் என்னிடம் வந்து இந்த கலைகளை அழிய விடாது என்று எனது கற்று முன்னேறி வர வேண்டும் என்று.
நன்றி ஐயா. நீங்கள் மிகவும் அதிக நேரம் எங்களோடு செலவு செய்து இவ்விடத்தில் உங்களை பற்றிய தெளிவூட்டல்களை வழங்கியிருந்தீர்கள். திவ்ய ஒளி மன்றத்தினூடாக இவர்களை போன்று பலரை நாங்கள் இணைத்து எமது உலகறிய பிரபல்யப்படுத்த விரும்புகின்றோம். எமது உடப்பூர் கிராமத்தில் பல கலைஞர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவது திவ்ய ஒளி மன்றத்தின் நோக்கமாகும். உங்களது கலைகளையும் இசைகளையும் வெளிப்படுத்த விரும்புகின்றவர்கள் தயவு செய்து எங்களோடு இணைந்து கொள்ள முடியும். ஆஹ் எமது வளர்ந்து வரும் மாணவர்களுக்காக இவர்கள் கூறும் விடயம், தனது கலைகள் அழியாது பாதுகாப்பதற்காக அவர்களோடு வந்து இணைந்து அறநெறி கழகத்தினூடாக உங்களது கல்வி அறிவை வளர்த்து மென்மேலும் வெற்றியடைய வேண்டும் என்பது அவர்களின் எண்ணங்களாக உள்ளது. ஆஹ் இது எமது உடப்பூர் கிராமத்திற்கு மிகவும் ஒரு அவசியமாக விரும்புகின்றோம் அனைவருமே. மற்றும் இன்னும் பல விருதுகள் பெற்று பல சான்றிதழ்கள் பெற இவர்களுக்கு எங்கள் திவ்ய ஒளி மன்றத்தின் ஊடான கோடான கோடி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்பதோடு, எமது உடப்பூர் கிராமத்தில் கலைஞர்கள், இசைஞர்கள் இதை போன்று வெளிவர வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோளாக உள்ளது. அனைவரையும் எங்களோடு இணைந்து வரும்படி வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். திவ்ய ஒளி மன்றத்தினர் அனைவர் சார்பாக எனது கோடான கோடி வாழ்த்துக்களும் நன்றிகளும்.